வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதகுழி அகலப்பட்டு தொடர்ச்சியாக எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச இனவாதத்தை கட்டவிழ்த்து விடுவதாக வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் குற்றம் சாட்டியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்ற புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக மாகாண, பிராந்திய மற்றும் பிரதேச மட்டத்திலான கல்வி மற்றும் நிர்வாக அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தும் கிழக்கு மாகாணத்துக்கான விழிப்புணர்வு கலந்துரையாடல் நேற்று கிழக்கு மாகாண கல்வி திணைக்கள கேட்போர் கூடத்தில் பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது. வடக்கு மாகாணத்தில் ஆசிரியர் இடமாற்றங்களை தாமதமின்றி நடைமுறைப்படுத்துவதற்கும் இடமாற்ற கொள்கையை வினைத்திறன் மிக்கதாக மாற்றியமைப்பதற்கும் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகளை மீள்திருத்தம் செய்வதற்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை கோரப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பிரமிட் மோசடிகள் தொடர்பில் பொதுமக்களுக்கு தெளிவூட்டும் வகையில் இலங்கை மத்திய வங்கியினால் முன்னெடுக்கப்படும் தேசிய விழிப்புணர்வு வாரம் இன்று ஆரம்பமாகிறது. சப்ரகமுவ மாகாணத்தில் குறைந்த வருமானம் கொண்டவர்களின் மருத்துவ உதவிக்காக ஏழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக சப்ரகமுவ மாகாண ஆளுநர் சம்பா ஜானகி ராய் ரட்ன தெரிவித்திருக்கிறார். தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசநாயக்காவுக்கு கடுமையான நிபந்தனைகளின் கீழ் பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கிரிந்த மீன்வள துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை கொரிய நிறுவனத்துக்கு வழங்கியதன் மூலம் அரசாங்கத்துக்கு இருபது மில்லியனுக்கு அதிகமான இழப்பு ஏற்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்துறைகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவால் தேடப்பட்டு வரும் முன்னாள் மீன்பிடித்துறை அமைச்சர் ராஜித செனரட்ன கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலையில் முன்பிணை மனுவை இன்று தாக்கல் செய்கிறார். இந்த வருடத்தில் கடந்த ஏழு மாதங்களில் நாடு முழுவதும் அறுபத்தி எட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியிருக்கிறது. முல்லைத்தீவு பரந்தன் வீதியில் இருபத்தி ஆறாவது கட்டை பகுதியில் இரண்டு உந்துருளிகள் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்தார். வெள்ளப்பள்ளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான ஒருவரே விபத்தில் உயிரிழந்தார்.
மாத்தளையில் யட்டவத்தை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எட்டிபொல கல்தூர கேனவீதி பிரத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஐஸ் போதைப் பொருளை சூட்சுமமாக மறைத்து வைத்திருந்த இரண்டு சந்தேக நபர்கள் சம்மாந்துறை போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சட்டவிரோத சிகரெட்டுகளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் இரண்டு சந்தேக நபர்களை நிந்தவூர் போலீசார் நேற்று கைது செய்தார்கள். அம்பாறை பொத்துவில் உள்ள கடலில் மூழ்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் அருகம்பை போலீஸ் உயிர்காப்பு பிரிவினரால் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்திய நடிகை சன்னி லியோன் இலங்கைக்கு சென்றுள்ளார். இலங்கையில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொள்வதற்காக அவர் இலங்கை சென்றுள்ளார். யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட பெண்ணொருவரின் மகனான வேடன் மலையாள கலைத்துறையில் பிரபலமான ரெப்பிசை பாடகராக இருக்கிறார். அவரின் பாடல்கள் சாதி மற்றும் நிற ஒடுக்குமுறைக்கு எதிரானதாக இருக்கிறது. இந்த நிலையில் விஜய் மில்டன் இயக்கும் புதிய திரைப்படத்தில் அவர் இணைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி அவர் தமிழில் இசையமைப்பாளராக தற்போது அறிமுகமாகிறார். இந்திய செய்திகளில் இலங்கையால் சிறைபிடித்து வைக்கப்பட்டுள்ள இருநூற்றி முப்பத்தி ரெண்டு தமிழக மீன்பிடி படகுகளையும் ஐம்பது மீனவர்களையும் விரைவில் விடுவிக்க அவசர மற்றும் பயனுள்ள நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் வழமை போல் கடிதம் எழுதியிருக்கிறார். ராமேஸ்வரம் மற்றும் தலைமன்னார் ஆகிய இடங்களுக்கிடையே கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிக்க தமிழக மாநில அரசின் சிறு துறைமுகங்கள் திணைக்களம் ஊடாக நூற்றி பதினெட்டு கோடி ரூபாவுக்கு திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மாதம் முதல் இந்தியா முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடங்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது சார்ந்த நடவடிக்கைகளை மாநிலங்களில் தேர்தல் ஆணையம் தொடங்கியுள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. வதுராவில் இடிந்து விழுந்த பாலத்துக்கு இணையாக புதிய பாலம் கட்ட குஜராத் அரசு அனுமதி அளித்துள்ளது. ஆங்கிலேய ஆட்சியில் டொக்ரா படைப்பிரிவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் கொல்லப்பட்ட இருபத்தி ரெண்டு பேருக்கு அஞ்சலி செலுத்த முயன்ற ஆளும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள் நேற்று வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டது ஜனநாயகமற்ற செயல் என்று ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஒமர் அப்துல்லா அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். பிரபல தொழிலதிபர் அனில் அகர்வாலுக்கு சொந்தமான வேதாந்தா நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் நன்கொடை அளித்திருக்கிறது. பீகார் தலைநகர் பாட்னாவில் ஊரக சுகாதார அதிகாரியொருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். பாட்னாவில் கடந்த ஒரு வாரத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட நான்காவது நபர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் நாற்பது காவல்துறை கண்காணிப்பாளர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள். ஆறு நாட்களுக்கு முன் காணாமல் போன பத்தொன்பது வயது டெல்லி பல்கலைக்கழக மாணவி யமுனை ஆற்றில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். மியன்மார் எல்லையில் உள்ள தங்கள் முகாம்கள் மீது ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணை மூலம் இந்திய ராணுவம் தாக்குதல்களை நடத்தியதாக தடை செய்யப்பட்ட உல்பா தீவிரவாத அமைப்பு நேற்று தெரிவித்திருக்கிறது.
இந்தியாவால் தேடப்படும் குற்றவாளியான பவிந்தர் சிங் பட்டாலா உட்பட எட்டு காலிஸ்தான் தீவிரவாதிகள் அமெரிக்காவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சிறை கைதிகள் மத்தியில் அடிப்படைவாத கருத்துக்கள் பரப்பப்படுவது ஆபத்தான சவாலாக மாறி வருகிறது. இதை தடுக்க மாநில அரசுகள் உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. கடந்த பதினொரு மாதங்களில் இல்லாத உச்சமாக கடந்த ஜூனில் ரஷ்யாவிலிருந்து ஒரு நாளைக்கு இருபது லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெயை இந்தியா இறக்குமதி செய்துள்ளது. அடுத்த தலாலாமா தேர்வு உட்பட திபெத் தொடர்பான விவகாரங்களால் இந்தியாவுடனான இருதரப்பு உறவில் சிக்கல் நீடித்து வருவதாக சீன தூதரகம் நேற்று தெரிவித்தது. தொடருந்து பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக தொடருந்து பெட்டிகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்த மத்திய தொடருந்து அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் குடமுழுக்கு விழா லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் அரோகரா கோஷங்கள் முழங்க இன்று காலை நடைபெற்றது. புகழ்பெற்ற திரைப்பட நடிகை சரோஜா தேவி காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது எண்பத்தி ஏழு. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் உயர்ந்து இன்று எழுபத்தி மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆவணத்தங்கம் கிராமுக்கு பதினைந்து ரூபாய் உயர்ந்து ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் ரஷ்யாவும் வடகொரியாவும் அவற்றின் பங்காளித்துவத்தை மறு உறுதிப்படுத்தியிருக்கின்றன. பாகிஸ்தானில் பதற்றம் நிறைந்த கைபர் பக்துன்கா மாகாணத்தில் அமைந்துள்ள மிர்ஜான் காவல் நிலையம் மீது தீவிரவாதிகள் சிறிய ரக ஆளில்லா விமானம் மூலம் மீண்டும் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். கடந்த ஒரே மாதத்தில் இதே காவல் நிலையம் மீது தீவிரவாதிகள் நடத்தும் ஐந்தாவது தாக்குதல் இதுவாகும். காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நேற்று நடத்திய தாக்குதலில் ஆறு குழந்தைகள் உட்பட முப்பது பேர் உயிரிழந்தார்கள். அமெரிக்க நீதித்துறையில் பணியாற்றிய மேலும் பல அரச வழக்கறிஞர்கள் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்கள் அந்த நாட்டு அதிபராக ட்ரம்ப் பதவியேற்கும் முன் அவருக்கு எதிரான வழக்குகளில் பணியாற்றிய நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் கெண்டகி மாநிலத்தில் லெக்சிங்டன் நகரில் உள்ள தேவாலயத்தில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பெண்கள் உயிரிழந்திருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் ஈரான் ஜனாதிபதிக்கு காயம் ஏற்பட்டது குறித்த தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கின்றன. வங்கதேச சுதந்திர போரை பிரதிபலிக்கும் வகையில் நிறுவப்பட்ட நினைவுச் சின்னம் தகர்க்கப்பட்டுள்ளது. மலேசிய முன்னாள் பிரதமர் மகாதீர் முகமது மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியிருக்கிறார். தென்னாப்பிரிக்காவில் எச் I V தடுப்பூசி ஆராய்ச்சிக்கான நாற்பத்தி ஆறு மில்லியன் டாலர் நிதியுதவியை அமெரிக்கா நிறுத்திவிட்டது.
ஜப்பானில் மிதமிஞ்சிய வெப்பத்தில் வேலை செய்வோருக்கு கொஞ்சம் நிம்மதி. மேல் ஆடைக்குள்ளே காற்றாடியுள்ளது. அவர்களுக்கு இது ஆறுதல் தருகிறது. இந்த சிறப்பு மேலங்கி வேலையிடத்தில் வியர்வையில் குளிப்பதை அது தடுக்கிறது. லண்டன் சவுத்தன் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட விமானம் வெடித்து சிதறி விபத்தில் சிக்கியுள்ளது. இனி விளையாட்டுச் செய்திகளில் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்டில் இந்திய வீரர் முகமது சிராஜ் நடந்து கொண்ட விதம் விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகிறது. ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் மிட்செல் ஸ்டோக் தனது நூறாவது டெஸ்ட் போட்டியினை விளையாடி வருகிறார். மகளிருக்கான யூரோ கோப்பை கால்பந்து போட்டியில் ஸ்வீடன், ஜெர்மனி ஆகியவை காலிறுதி ஆட்டத்துக்கு நேற்று முன்னேறியிருக்கிறது. மூன்றாவது கிராண்ட்ஸ்லாம் போட்டியான விம்பிள்டனில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் போலந்தின் இகா சியோடெக் சாம்பியன் கோப்பையை வென்றிருக்கிறார். இந்திய பேட்மிண்டன் வீராங்கனை சாய்னா நேவால் தனது கணவர் பாருபள்ளி காஷாப்பை பிரிவதாக அறிவித்திருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஐம்பத்தி ஓரு ரூபாய் இரண்டு சதம், இந்திய பிரமதியில் நூறு ரூபாய் முப்பத்தி இரண்டு சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் முன்னூறு ரூபாய் அறுபத்தி ஆறு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் தொன்னூற்றி இரண்டு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் பத்து சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஏழு ரூபாய் எழுபத்தி ஒன்பது சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் நானூற்றி ஐந்து ரூபாய் முப்பத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பதினைந்து ரூபாய் எண்பத்தி ஒரு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி பத்தொன்பது ரூபாய் ஐம்பத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் அறுபத்தி ரெண்டு ரூபாய் எழுபத்தி நான்கு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.